Welcome to Five Star I A S Academy. நம்ம பார்க்க போகிறது tenth standard science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது தேர்ட்டீன்த் லெசன், உயிரினங்களின் அமைப்பு நிலைகள், page number hundred and eighty four. இந்த லெசனோட டூ மார்க் ஃபைவ் மார்க் பார்க்கலாம். இந்த லெசனோட ஒன் மார்க் நம்ம சேனலோட ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, மறக்காமல் பார்த்துக்கோங்க. Hundred and ninety five page number, Roman letter five, ஓரிரு வார்த்தைகளில் விடையளி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஹிருடினேரியா கிரானுலேசாவின் பொதுப்பெயரை எழுதுக. ஆன்சர் இந்திய கால்நடை அட்டை. செகண்ட், அட்டை எவ்வாறு சுவாசிக்கிறது? ஆன்சர் தோல் மூலம் சுவாசிக்கிறது. தேர்ட் ஒன், முயலின் பல் வாய்ப்பாட்டினை எழுதுக. பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இங்கே இருக்கு பாருங்கள், பல் வாய்ப்பாடு அப்படின்னு போட்டு இந்த மூணு பை மூணு இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபோர்த்து கொஸ்டின், அட்டையின் உடலில் எத்தனை வினை இணை விந்தகங்கள் உள்ளன? ஆன்சர் வந்து பதினொன்று இணை விந்தகங்கள். ஃபிஃப்த்து ஒன், முயலின் டயாஸ்டீமா எவ்வாறு உருவாகிறது? பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இங்கே இருக்கு பாருங்கள், முயலுக்கு கோரை பற்கள் கிடையாது. இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கே மேலே இந்த படுகிறது இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் அஞ்சாவதுக்கான ஆன்சர். சிக்ஸ்த்து கொஸ்டின், இரு சுவாச இரு சுவாச கிளைகளுடன் இணைந்துள்ள உறுப்புகள் எவை? ஆன்சர் நுரையீரல்கள். செவன்த்து, அட்டையின் எந்த உறுப்பு உறிஞ்சி கருவியாக செயல்படுகிறது? ஆன்சர் தசையாலான தொண்டை மூலம் அட்டை இரத்தத்தை உறிஞ்சுகிறது. இது செவன்த்துக்கான ஆன்சர். அது எயித்து, சிஎன்எஸ்ஸின் விரிவாக்கம் என்ன? பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ஆறு. இங்கே இருக்கு பாருங்கள், சிஎன்எஸ் அப்படின்னா சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம், முயலின் மைய நரம்பு மண்டலம். இதுதான் எட்டாவதுக்கான ஆன்சர். அடுத்தது நைன்த்து கொஸ்டின், முயலின் பல்லமைவு ஏன் ஹைட்ரோடான்டி வேறுபட்ட பல்லமைவு எனப்படுகிறது? பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ஆறு. இங்கே எழுதியிருக்கு பாருங்கள், முயலின் பற்கள் நான்கு வகைகளாக காணப்படுவதால் அவை ஹைட்ரோடான்ட் வேறுபட்ட பல்லமைவு எனப்படுகிறது. இதுதான் நைன்த்து கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது அடுத்து டென்த் ஒன், அட்டை ஓம்புயிரியின் உடலிலிருந்து எவ்வாறு இரத்தத்தை உறிஞ்சுகிறது? பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தொம்போது.
இங்கே இருக்கு பாருங்கள், தொண்டை ரத்தத்தை உறிஞ்ச பயன்படுகிறது. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அடுத்தது அட்டையின் வாயினுள், இதிலிருந்து இந்த விடுவதில்லை, இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் டென்த்து கொஸ்டினுக்கான answer. Next Roman letter six குறுகிய விடையளி. ஃபஸ்ட் கொஸ்டின், முயலின் சுவாச குழாயில் குருத்தெலும்பு வளையங்கள் காணப்படுவது ஏன்? பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இங்கே இருக்கு பாருங்கள், மூச்சு குழாயின் வழியே, இதிலிருந்து தாங்கப்படுகின்றன. இது வரைக்கும் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஸ்டின், அட்டையில் காணப்படும் ஒட்டுண்ணி தகவமைப்பு எழுதுக. பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தொம்போது. இங்கே இருக்கு பாருங்கள், இந்த தொண்டை ரத்தத்தை உறிஞ்ச பயன்படுகிறது. இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த வேண்டிய தேவையில்லை இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் குறுகிய விடையளியில் செகண்ட் கொஸ்டினுக்கான answer. Next Roman letter seven விரிவான விடையளி. ஃபஸ்ட் கொஸ்டின், அட்டையின் இதய அமைப்புக்கேற்ப அதன் சுற்றோட்ட மண்டலம் எவ்வாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது? பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி ஏழு. இங்கே இருக்கு பாருங்கள், இரத்த உடற்குழி மண்டலம், இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி நூற்றி எண்பத்தி எட்டாவது பக்கத்தில் ஒன்றாக இணைகின்றன. இது வரைக்கும் விரிவான விடையளி ஒன்றாவதுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், அட்டையில் நடைபெறும் இடப்பெயர்ச்சி நிகழ்ச்சியின் படிநிலைகளை எழுதுக. பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தாறு. இங்கே இருக்கு பாருங்கள், இடப்பெயர்ச்சி அட்டை தளத்தில், இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இது மேற்கொள்கிறது, இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது விரிவான விடையிலே ரெண்டாவதுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்ட் கொஸ்டின், முயலின் ஆண் இனப்பெருக்க மண்டலத்தை படம் வரைந்து விளக்குக. பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி மூணு. இங்கே இருக்கு பாருங்கள், ஆண் இனப்பெருக்க மண்டலம், இந்த முயலின் ஆண் இனப்பெருக்க மண்டலம், இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த படம் வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த பாகங்கள் குறிக்கணும். இதுதான் விரிவான விடையிலே மூணாவதுக்கான answer. Next Roman letter eight உயர் சிந்தனை வினாக்களில் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தாறு, நூற்றி எண்பத்தி ஏழு. நூற்றி எண்பத்தாறாவது பக்கத்தில் இங்கே இருக்குது பாருங்கள், வாய்க்கு வெளிப்புறமாக, இதிலிருந்து ஏற்படுத்துகிறது வரைக்கும் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அடுத்தது இங்கே இந்த விருந்தோம்பியின் உடல், இதிலிருந்து இந்த முடிவதில்லை செகண்ட் பாயிண்ட்டு. இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே உயர் சிந்தனை வினால ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இங்கே இருக்கு பாருங்கள், முயலின் பற்கள் வெவ்வேறு வகையின, இதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பற்கள் எம் ஆகும், இது வரைக்கும் உயர் சிந்தனை வினா ரெண்டாவதுக்கான answer. Next Roman letter nine மதிப்புசார் வினாக்கள். ஃபஸ்ட் கொஸ்டின், அட்டையில் பல வகையான சீரான சுரப்பு மற்றும் நொதிகள் காணப்படுவதில்லை ஏன்? பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தேழு.
இங்கே இருக்கு பாருங்கள், தசையாலான தொண்டை மூலம் இதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி சீரணம் நடைபெறுகிறது இது வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு இதுக்கு கீழே இதன் காரணமாக சீரான நீரோ நொதிகளோ அதிக அளவில் சுரக்க தேவையில்லை. இந்த ஒரு பாயிண்ட் சேர்த்து எழுதிக்கோங்க. இதுதான் மதிப்பு சார்பினால் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், முயலின் உணவு மண்டலம் தாவர உண்ணி வகையான ஊட்டத்திற்கு ஏற்றாற்போல் எவ்வாறு அமைந்துள்ளன? பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூறு, நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இங்கே இருக்கு பாருங்கள், வாய்க்குழியானது தொண்டையின் மூலமாக இதிலிருந்து உதவுகிறது. இது வரைக்கும் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அடுத்தது நூற்றி தொண்ணூற்றி ஒன்றாவது பக்கத்தில் இங்கே இருக்கு பாருங்கள், முயலுக்கு கோரை பற்கள் கிடையாது. இதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த பயன்படுகிறது இது வரைக்கும் ரெண்டாவது பாயிண்ட். இந்த ரெண்டு பாயிண்ட்டும் மதிப்பு சார்பினால் செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். Thank you student. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.